வணக்கம், நான் Premnath. ஜப்பான் நாட்டில் தமிழ் ஆசிரியர் பணி கிடைக்குமான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. அதாவது தமிழ் ஆசிரியராக அங்கே வேலை செய்ய முடியுமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் சொல்ல போகிறேன். நிச்சயமாக வேலை செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக ஜப்பானிய மொழி தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஜப்பானியர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க போகிறோம்ல, அப்படின்னா அவங்க மொழியில் பேசி தானே கற்றுக் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது தானே. நம்ம தமிழே பேசினாலும் அவங்களுக்கு புரியாது. இங்கிலீஷ் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சரிங்களா? இங்கிலீஷ் யாருக்குமே அவங்களுக்கு தெரியாது. அதனால் முடிந்த அளவு ஜப்பானிய மொழியை நல்லா கற்றுக்கிறது மூலமாக நிச்சயம் வேலை கிடைக்கும். இப்போது ஐஸ்லாண்ட் நாட்டில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போமே. ஒரு ஒரு ஐஸ்லாண்ட் நாட்டை சேர்ந்த ஒருவர். அவருக்கு ஐஸ்லாண்டிக்னு ஒரு மொழி தான் தெரியுதுன்னு வச்சுப்போம். அவர் என்ன செய்கிறாரு, நல்லா தமிழை கற்றுக்கிறார். ஐஸ்லாண்ட் நாடு எங்கே இருக்குன்னா ஒரு தீவு, அது இங்கிலாந்து பக்கத்தில் இருக்கும். நீங்கள் உலக வரைபடத்தில் பாருங்கள், ஒரு தீவு, ஒரு அழகான நாடு, பசுமையாக இருக்கும். சரி, அந்த நாட்டில் இருக்கிற ஒருத்தவர் தமிழ் கற்றுக்கிறாருன்னு வச்சுப்போம். அவர் நல்லா தமிழ் தெரியுது அப்படின்னா தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லாமே அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா தமிழ் சம்பந்தமாக இருக்கிற தமிழ் மொழியில் இருக்கிற செய்தி தொலைக்காட்சி, செய்தி அலைவரிசை, இது எல்லாத்தையுமே அவர் பார்ப்பார். அப்புறம் இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. அதனால் பல தமிழர்களோடு அவரால் நிச்சயமாக எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா அவருக்கு தமிழ் தெரிகிறதால அவரால் நிச்சயமாக இங்கே எளிதாக வர முடியும். இங்கே அவர் எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அவர் பிடிச்ச வேலையை அவர் தேடி செஞ்சுக்கலாம். ஏன்னா அவருக்கு தமிழ் மொழி தெரியுது இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நமக்கு தமிழ் தெரியுது. இந்த வேலைக்கு தான் போகணும்னு இல்லை, எந்த வேலையை வேணாலும் செஞ்சுக்கலாம்ல. அது போல தான் இப்போது ரஷ்யாவில் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தமிழ் தெரியுதுன்னா தமிழ்நாட்டுக்கு எளிதாக வந்துடலாம், வந்து இங்கே வேலை செய்யலாம். ஏன்னா ஒரு இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு இப்போ ரஷ்யன் தெரியுதுன்னா நான் ரஷ்யா நாட்டுக்கு எளிதாக போகலாம். ஏன் அப்படின்னா எனக்கு அந்த மொழி தெரிஞ்சால் அந்த நாடு எனக்கு சொந்தம் மாதிரி தான். எப்படி எனக்கு தமிழ்நாடு சொந்தமோ அது மாதிரி ரஷ்யா நாடு எனக்கு சொந்தம். ஆனால் ரஷ்ய மொழி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த நாடு எனக்கு சொந்தம். அந்த நாடு வந்து என் நாடு மாதிரி அந்த உணர்வு இருக்கும். மொழி தெரியாமல் அந்த நாட்டுக்கு போனால் அது என் நாடு மாதிரியே தெரியாது. அங்கே வாழவும் எனக்கு கடினமாக இருக்கும். சரிங்களா? அதனால் நமக்கு நல்லா ஜாப்பனீஸ் தெரியுதுன்னா அந்த நாடு நமக்கு சொந்தம். ஜப்பான்காரங்களுக்கு தமிழ் தெரியுதுன்னா தமிழ்நாட்டுக்கு அவங்க எளிதாக வரலாம். தமிழ்நாடு அவங்களுக்கு சொந்தம். ஏன்னா மொழி தெரியறதால தமிழ் மொழி அவங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா இங்கே வந்து அவங்க எந்த வேலையை வேணாலும் செய்யலாம், அவங்க வேலையை தேடிக்கலாம். அது மாதிரி நமக்கும் ஜப்பானிய மொழி தெரிஞ்சுதுன்னா நம்ம அங்கே எந்த வேலை வேணாலும் தேடிக்கலாம். தமிழ் ஆசிரியர் பணின்னு மட்டும் கிடையாது. தமிழ் ஆசிரியராக வேலை செய்யணும், தமிழ் ஆசிரியர் தான் அப்படின்ற ஒரு, அது என்ன சொல்ல வரேன்னா, தமிழ் ஆசிரியர் பணி கிடைக்கலனாலும் வேறு வேலை கூட தேடிக்கலாம். நமக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா ஜப்பானிய மொழி தெரிஞ்சால் நமக்கு எல்லா மக்களோடும் நமக்கு தொடர்பு கிடைக்கும். ஜப்பானில் எல்லா மக்களோடையும் நம்ம தொடர்பில் இருக்கலாம். இல்லை நம்ம பேசினா அவங்களுக்கு புரியும், அவங்க பேசினா நமக்கு புரியும். அதனால் சரிங்களா, இதான் அதற்கான பதில். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் தான் கேளுங்க, நான் சொல்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி.